இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சிக்கன் நகட் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து ½ kg chicken வாங்கிட்டேன். நீங்கள் கடையில் போயிட்டு போன்லெஸ்ன்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா காசு வாங்குவாங்க. அதனால் ½ kg chicken வாங்கிட்டு அதில் வந்து எலும்பு தனியாக, எலும்பு இல்லாத கறி தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இது எலும்பு இல்லாதது, இது எலும்போட. இதை வந்து கிரேவி செஞ்சுருவேன். இப்போதைக்கு நம்ம இதை யூஸ் பண்ணி சிக்கன் நகட் செய்ய போகிறோம். அந்த 1/4 கிலோ சிக்கன் எல்லாத்தையும் இந்தந்த பீஸ் சைஸ் சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிக்சி ஜாரில் கிரைண்ட் பண்ணும்போது கரெக்டாக கிரைண்ட் பண்ண முடியும். அப்புறம் ஒரு சின்ன சைஸ் ஆனியன் எடுத்து இதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஆனியன் ஆப்ஷன் தான், போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொரியாண்டர், அப்புறமா ஒரு 2 சில்லி. இது வந்து உள்ளே இருக்க சீட்ஸ் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியாகும். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவு நம்ம சிக்கனை கிரைண்ட் பண்ணும்போது பிரெட் க்ரம்பிள்ஸ் போட்டு கிரைண்ட் பண்ண போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் சிக்கன் எடுத்து சிக்கன் போட்டுருங்க. அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவு பிரெட் க்ரம்பிள்ஸ், இது ரெண்டுத்தை மட்டும் போட்டு கிரைண்ட் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம மிக்சி ஜாரில் அந்த சிக்கனையும் பிரெட் க்ரம்பிள்ஸ் போட்டு கிரைண்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எடுத்து வச்சதெல்லாம் ஆட் பண்ணுறோம். கொரியண்டர் ஆட் பண்ணிவிட்டு சில்லி, ஆனியன், சின்ன ஆனியன் கட் பண்ணது. அதுக்கப்புறம் இப்போ மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம். கரம் மசாலா ஒரு ஸ்பூனில் ½ ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் பெப்பர், இந்த மாதிரி பெப்பரு இவ்வளோ அளவு எடுத்தால் போதும். காஷ்மீரி சில்லி போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் வரும். இதெல்லாம் ரொம்ப லைட்டாக தான் போடணும். அப்புறம் சால்ட் ஒரு 2லேருந்து ஒரு 3 கிராம் அளவு வரும் நம்ம எடுத்து போடுறத பார்த்தா. ஏன்னா நம்ம சீஸ் ஆட் பண்ண போகிறதுனால சீஸ்லேயும் கொஞ்சம் சால்ட் இருக்கும். அதனால் சால்ட் அதிகமாக போட்டுறக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா அந்த மசாலா எல்லாம் ஒன்று கூட ஒன்று பைண்ட் பண்ணணும்.
இப்போது ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு லைட்டாக டேஸ்ட்டுக்கோசம் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நான் வீட்லேயே செய்கிறனால ஹேண்ட் க்ளோவ்ஸ்லாம் எதுவும் போடல. ப்ளஸ் வெளியே ஷாப்பில் செய்கிறீங்கன்னா ஹேண்ட் க்ளோவ்ஸ்லாம் போட்டுட்டு செய்யுங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா இப்போ இதுலேயே உங்களுக்கு கலர் தெரியும். கொஞ்சம் லைட்டாக கலராகவும் ஆனியன்னு கொரியண்டர் அதெல்லாமே கிளியராக தெரியும். இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு சிக்கன் நகட்ஸ்க்கு. இது ஒரு எக்கை வந்து பிரேக் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா விஸ்க் எடுத்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் பிரெட் க்ரம்பிள்ஸ் போட்டு வச்சாச்சு. நம்ம வந்து பேக்கெட் ப்ரெட்டு வாங்கி கூட நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது நான் பிரெட் க்ரம்பிள்ஸே வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம சீஸ் நகட் செய்கிறனால சீஸ் பால்ஸ், சீஸ் சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, சைஸில் கட் பண்ணிங்கன்னா உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆயில் வந்து ஒரு பேனில் கீழே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆயில் ஹீட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நகட்ஸ் போட்டிங்கன்னா அதில் வந்து ஆயில் வந்து பாதியில் டிப் ஆகணும். அந்த மாதிரி ஆயில் ஊற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக குக் பண்ண முடியும். இப்போ ஒரு நகட்ஸ் எடுத்துக்கலாம். இதை நல்லா இப்படி ஃப்ளாட்டாக பண்ணிவிட்டு ஒரு சீஸ் பால்ஸ் எடுத்து உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு அப்படியே பேக் பண்ணிவிடுங்க. பேக் பண்ணிட்டீங்களா? பேக் பண்ணிவிட்டு நம்ம இந்த எக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் டிப் பண்ணிவிடுங்க. டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்பிள்ஸில் ஒரு சின்னதாக ஒரு கோட் மாதிரி கொடுத்துருங்க. கோட் மாதிரி கொடுத்து இப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை நம்ம இப்போ ஆயில் அப்படியே போட்டு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம சிக்கன் நகட்ஸ் வந்து உள்ள சீஸ் வச்சு மிக்ஸ் பண்ணி பிரெட் க்ரம்பிள்ஸ் எக்லாம் போட்டு நான் ஃபஸ்ட்டு காட்டின மாதிரி ஒரு 5-6 பீஸ் வந்து மேக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஆயிலில் போட்டு அதை எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கரெக்டாக ஆஃப் டிப் ஆகுது ஆயிலில். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக அது மிக்ஸ் ஆகி கிளியராக வரும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கலர்ட் ஆகும்போது டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா ரொம்ப அடி பிடிச்சிரும், ஒரு சைட்லேயே ஃபுல்லாக பேர்ன் ஆகிடும். இந்த சிக்கன் நம்ம கிரைண்ட் பண்ணி போட்டாலும் அது வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும். நம்ம வேக வச்சு தான் போடணும் இல்லை. வேக வச்சு போட்டிங்கன்னா, வேக வைக்கும் போதே மசாலாலாம் போட்டிங்கன்னா அந்த சிக்கனில் டேஸ்ட் இறங்கும். அப்படி இல்லை நீங்கள் நார்மலாக சும்மா சிக்கனை வேக வச்சிங்கன்னா சப்புன்னு இருக்கும், அது செய்து நல்லா இருக்காது. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மிக்ஸி ஜாரில் டைரெக்டாக மிக்ஸ் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே கலர் மாறி இருக்குது, இங்கே இன்னும் கலர் மாறல.
எப்பவுமே ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா அடி ஃபுல்லாக பேர்ன் ஆகிடும். இந்த கலரில் வரும்போது ரிமூவ் பண்ணிவிடுங்க சிக்கன் நகட்ஸை. இப்போ என்னென்னா இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சிக்கன் நகட்ஸு நான் ஒழுங்காக பேக் பண்ணல. பேக் பண்ணாதனால சீஸு வெளியே வருது. ஸோ சீஸ் வெளியே வரும், அதனால் நீங்கள் கரெக்டாக பேக் பண்ணணும், சரிங்களா?
இதுதான் நம்ம ஃபைனல் ப்ராடக்ட்டு. இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 1/4 கிலோவில் 12 பீஸ் கிட்டத்தட்ட வந்திருக்கு, 12 பீஸ் வந்திருக்கு.